எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களையும் புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களையும் இவர்களெல்லாம் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள், குடும்ப அரசியலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வன்னியர்களுக்கு நாங்க தான் வந்து நல்லது செஞ்சோம் அப்படின்ற மாதிரி முன்னாள் புதுச்சேரி முதல்வராக திகழ்ந்த வி நாராயணசாமி அப்படின்னு சொல்லப்படுகின்ற நாடார் சமூகத்தை சார்ந்தவர் வந்து ஒரு காணொலியில வந்து பேசி வச்சிருக்கிறாரு. அந்த காணொலியை சொந்த ஒருவர் வந்து எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நாமும் அந்த காணொலியை முழுவதுமாக பார்த்தோம். எவ்வளவு தூரம் வந்து வன்னியர் சமூகத்தின் மீது நாராயணசாமிக்கு வன்மம் இருந்தா இப்படியாப்பட்ட ஒரு பேச்சை வந்து பேச முடியுன்றத நம்மளால கண்கூட பார்க்க முடிஞ்சது. எவ்வளவு வன்மம் பாருங்க அப்படின்றத நம்ம மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு பண்றோம். முதல்ல நாராயணசாமி வந்து என்ன மாதிரியான உருட்டை வந்து உருட்டி இருக்கிறாருன்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துருங்க. புதுச்சேரி வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கிற வன்னியர்களுக்கு நாமெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து அரசியலை நாமெல்லாம் பின்னோக்கி இருக்குன்றத புரிதல் ஏற்படணும்.
இந்த பெரிய தப்பு அதுதான். ஒரு துரோகி கொடுத்த பாருங்க முதலமைச்சர் பதவி. ரெண்டு துரோகம் பண்ணிக்கிறாங்க எனக்கு. நான் ரெண்டு பெரிய உலக மகா தப்பு பண்ணிக்கிறேன் என் அரசியல் வாழ்க்கையில. ஒண்ணு ரங்கசாமி, ரெண்டாவது நமச்சிவாயம். ரங்கசாமியை முதலமைச்சர் ஆகிறது சோனியா காந்தி அம்மையார் கிட்ட ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்திருக்க அவரை போடுங்கன்னு சொன்னேன். நான் வன்னியர் விரோதி. இவங்க சொல்றது நான் வன்னியர் விரோதின்னு. அப்புறம் காங்கிரஸ் கட்சியில தலைவரா போடுறதுக்கு அவர் நமச்சிவாயம் வந்து அவரை வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை போட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி சோனியா காந்தி அம்மா என்ன சொல்லி போட்டா அவரை போட்டா. ஆனா நான் வன்னியர் விரோதி. எவன் எவன் வந்து வன்னியர் பேரை சொல்லி கொள்ள அடிக்கிறானோ அவன் வன்னியருக்கு நல்லவன். யார் யாருக்கு நம்ம பதவி கொடுத்து வன்னியருக்கு பதவி கொடுத்து நான் அழகு பார்த்தனா நான் வன்னியர் விரோதி. வன்னியர் விரோதி காங்கிரஸ் கட்சி கிடையாது. வன்னியர்கள் பேராதரவு பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. வன்னியர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லணும். நீங்க ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் கொள்ளையடிக்கிற ஆட்சி தான் புதுச்சேரியில் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பேர்கள் வன்னியர் சமுதாயத்து பேரை சொல்லி கொள்ளையடிச்சுக்கிறாங்க.
எல்லாரும் நாராயணசாமி அவர்களுடைய அந்த வன்மத்தை பார்த்திருப்பீங்க. எப்படி நான் தான் ரங்கசாமி அவர்களை கொண்டுட்டு வந்தேன், நான் தான் நமச்சிவாயம் அவர்களை கொண்டுட்டு வந்தேன், காங்கிரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக புதுச்சேரியில வன்னியர்களுக்கு நல்லது செய்து அப்படியாப்பட்ட நல்லது செஞ்ச என்ன வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆக்காம ரங்கசாமி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக்கி இங்க வந்து புதுச்சேரியை நாசம் பண்ணிட்டு இருக்கீங்க ரங்கசாமி அவர்களும் நமச்சிவாயம் அவர்களும் குடும்ப அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை நாம ஒழிக்கணுன்ற தோணியில யாருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க? வன்னியர்களை உட்கார வச்சுக்கிட்டு வன்னியர் சமூகத்தையே வன்னியர்களுடைய ஆளுமைக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா மாத்திர அரசியல் சாணக்கியம் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு தெரியுது பாருங்க. இந்த புரிதல் இல்லாம தான் இந்த பள்ளி சமூகம், வன்னியர் சமூகம் நாமெல்லாம் முட்டாள்களாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி புதுச்சேரியோட அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா 70% வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தான் அதிகம். நாம தான் மோஸ்ட் மெஜாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில. அப்படியாப்பட்ட பெரும்பான்மை சமூகத்தை 50 வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் நாற்காலியிலே உட்கார வைக்காம அங்க இருக்கிற மைனாரிட்டி சாதிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர்களாக ஆண்டுட்டு இருந்தது. புரியுதுங்களா? அந்த விஷயத்தை முதல்ல உடைச்சது யார் அப்படின்னா என் ரங்கசாமி அவர்கள். அதற்கு பிற்பாடு ரங்கசாமி அவர்களுக்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அதை கையில் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியுடைய வருங்கால முதல்வராக வந்து பாத்தீங்கன்னா இருக்க போறவர் வந்து நமச்சிவாயம் அவர்கள். இதை பொறுக்க முடியாம தான் இந்த மைனாரிட்டி ஜாதிகள் வன்னியர் சமூகத்தோடைய ஆளுமைகளை வன்னியர்களுக்கு எதிராக கட்டமைக்கிறாங்க. நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா புத்தி கிடையாது இல்ல. இப்படியாப்பட்ட ஆட்களுக்கு பின்னாடி போய் நாம அரசியல் என்ற பேர்ல நம்மளுடைய சமூகத்துக்கு எதிராகவே வந்து நாமெல்லாம் அரசியல் செய்வோம். எவ்வளவு நேக்காக வன்னியர் சமூகத்துடைய ஆளுமைகளை வன்னியர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி கம்யூனிட்டிகள் மாத்திட்டு இருக்கின்றத வன்னியர்களாகிய நாம புரிஞ்சுக்கணும். புதுச்சேரியில மட்டும் கிடையாது, தமிழகத்திலேயே நாம பெரும்பான்மை சமூகம், தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் நாற்காலியில உட்கார முடியல. யாருமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை முதல்வர் பதவியில உட்கார வைக்கிறதுக்கான முதல்வர் வேட்பாளராக கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற தமிழகத்தை சார்ந்த எந்த ஒரு கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கல, பாமகவை தவிர. புரியுதுங்களா? ஆனா அதை உடைச்சவர் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில ரங்கசாமி அவர்கள். அவரையே வந்து பாத்தீங்கன்னா அங்க மக்களின் முதல்வராக திகழ்ந்துட்டு இருக்கிற எல்லா மக்களாலும் சர்வ சாதாரணமாக வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி முதல்வர் அவர்களை பார்க்க முடியும், அணுக முடியும், பேச முடியும். அப்படியாப்பட்ட ஒரு மக்கள் முதல்வரையே வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா கொம்பு சீவி விட்டு வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா எதிராக மாற்றி இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மைனாரிட்டி ஜாதிகள் வந்து முதல்வர் பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துற இந்த அரசியல் நோக்கத்தை தான் வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு வந்து நாமெல்லாம் அரசியல் விழிப்புணர்வோட இருக்கணும். தமிழகத்தை சார்ந்த வன்னியர்கள் மட்டும் கிடையாது, அனைத்து மாநிலங்களை சார்ந்த வன்னியர்களுக்கும் அந்த புரிதல் இருக்கணும். அப்படியாப்பட்ட அரசியல் புரிதல் இருந்தா தான் நமக்கான அதிகாரத்தையும் நமக்கான ஆளுமையும் வந்து நம்மளால உருவாக்க முடியும். புரியுதுங்களா? என்னதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகாரத்துல இருந்தாதான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகார வர்க்கமாக மாற முடியும். அந்த அதிகார வர்க்கமாக வன்னியர்கள் மாறிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியாம தான், ஏற்க முடியாம தான் வி நாராயணசாமி போன்ற இந்த மைனாரிட்டி ஜாதிகளை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை கொம்பூசி விடுறாங்க. புரியுதுங்களா? புதுச்சேரி வன்னியர்கள் ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கணும். புரியுதுங்களா?
எங்க இருந்தாலும் சரி, எப்படி ஓட்டு போட்டாலும் சரி, ஒரு வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்கணும். அவருக்கு தான் உங்களுடைய வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நாம தான் மிக பெரும்பான்மை. இந்த பெரும்பான்மை சமூகம் எடுக்கிற முடிவு தான் அங்க முதல்வராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியும். இப்படி பெரும்பான்மை சமூகத்தை 50 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி இருக்கிறாங்க. அந்த ஏமாற்றத்துல முதல் முதலாக உடைச்சு எரிஞ்சவர் தான் நம்மளுடைய மக்கள் முதல்வர் ரங்கசாமி அவர்கள். அவரை கைவிடுவதும், நமச்சிவாயம் அவர்களை வருங்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கைவிடுவதும் நம்ம சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவை ஏற்படுத்திடும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். தமிழகத்தை சார்ந்த வன்னியர்களை நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் ஓரணியில வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்து பாமக ஆட்சி அதிகாரத்தை கொண்டுட்டு போனா மட்டும்தான் ஒரு வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக நம்ம கண் கூட பார்க்க முடியும். புரியுதுங்களா? மற்ற எந்த கட்சிகளுக்கு நீங்க வாக்களித்தாலும் சரி, ஒரு வன்னியரை அவர்கள் முதல்வராக, முதல்வர் வேட்பாளராக எந்த காலத்திலையுமே அறிவிக்க மாட்டார்கள்ன்றத வன்னியர்கள் புரிஞ்சுக்கிட்டு நாம் அரசியலை நோக்கி அரசியல் விழிப்புணர்வோட வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் சொல்லிக்கிறதுல கடமை பட்டிருக்கேன். அதே போல இந்த ஒரு சம்பவத்தை எடுத்து அனுப்பிய சொந்தத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றிகள். இந்த அரசியல் விழிப்புணர்வு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் வரணும். மைனாரிட்டி ஜாதிகள் நமக்கு எதிராகவே நம்மளையே உருவாக்குற இந்த அரசியல் புரிதலையும் இந்த அரசியல் விழிப்புணர்வையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.